யாத்திராகமம் 1:8. யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தாரை யாராவது நலம் விசாரித்தால் கூட அந்த ஊழியரின் ஜெபத்தினால் நன்றாக இருக்கிறோம் என்பார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒவ்வொரு காரியமும் அந்த நபருடைய ஜெபத்தினால்தான் நிகழ்ந்தது என்ற நம்பிக்கையிலே அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு தொடர்ந்து சில பிரச்சனைகள் வந்தபோது அந்த நபருடைய ஜெபம் கை கொடுக்கவில்லை. எப்போதுமே நாம் இன்னொருவரின் தயவினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற நிலையை தேவன் விரும்புவதில்லை. அது ஊழியர்களாக இருந்தாலும் அதே நிலைதான். பல நேரங்களில் அநேகர் ஆவிக்குரிய ரீதியாக தேவன் மேல் வைக்க வேண்டிய நம்பிக்கையை சில ஊழியர்கள் மேல் வைத்து விடுகிறார்கள். எனவே தேவனுக்கு மகிமை செலுத்துவது போல பேசிக்கொண்டால் கூட அது உண்மையில் மனிதனுக்கு கொடுக்கிற மகிமையாகவே மாறிவிடுகிறது. எனவே நாம் தேவனோடு உறவை ஏற்படுத்தி கொண்டால் அதன் பின்னர் நம்முடைய சார்பு நிலை முற்றிலும் தேவன் மேலேயே இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் நேரடியாக தேவனிடம் பழகி அவரோடுள்ள ஐக்கியத்தில் வளர வேண்டும் என்பதும் அவ்விதம் வளர்ந்து கனி கொடுக்க வேண்டும் என்பதுமே தேவ சித்தம். எனவே எக்காலமும் தேவனுடைய தயவை மட்டுமே நாம் நம்பியிருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.